வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை உலுக்கிய டித்வா புயல் 400ஐ கடந்த பலி எண்ணிக்கை. முன்னாள் அமைச்சர் சி.பி. ரத்நாயக்க கைது. கொழும்பு கண்டி தனியார் பேருந்து சேவை இன்று முதல் ஆரம்பம். நாடளாவிய ரீதியில் திறக்கப்பட்ட சில பிரதான போக்குவரத்து மார்க்கங்கள். பாடசாலைகள் மீள ஆரம்பமாகும் திகதி தொடர்பான தீர்மானம். ஜெர்மன் தூதுவரை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாராளுமன்ற ஊழியர்களுக்கு நிவாரண நடவடிக்கை. யாழில் எலிக்காய்ச்சலால் இருவர் உயிரிழப்பு, சுகாதார பணிப்பாளர் எச்சரிக்கை. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் இழப்பீடு. இலங்கையின் நிலைமையை உன்னிப்பாக கண்காணிப்பதாக அமெரிக்கா உறுதி.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நிலவிய டிட்வா புயல் தாக்கத்தினால் 25 மாவட்டங்களில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை 410ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 336 பேரை காணவில்லை எனவும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்த அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் 4,07,594 குடும்பங்களைச் சேர்ந்த 14,66,615 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 565 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 20,271 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதால் நாடளாவிய ரீதியில் 1441 பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 64,483 குடும்பங்களைச் சேர்ந்து 2,33,015 பேர் குறித்த பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் சி.பி. ரத்நாயக்க லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இன்று அவர் காலை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாக இருந்த நிலையில் சற்று முன்னர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படும் விசாரணை ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்தார்.
மோசமான வானிலை காரணமாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு கண்டி தனியார் பேருந்து சேவை இன்று முதல் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது.
கொழும்பிலிருந்து கண்டிக்கு தற்போது இயக்கப்படும் 18 குளிர்சாதன வசதி கொண்ட நகரங்களுக்கிடையேயான பேருந்துகள் கலகெதர வழியாக இயக்கப்படும் என்று மத்திய மாகாண சாலை பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் அஜித் பிரியந்த தெரிவித்தார். கொழும்புக்கு இயக்கப்படும் வழக்கமான பேருந்துகள் கலகெதர மற்றும் குருநாகல் வழியாக இயக்கப்படும் என்று அதிகார சபையின் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட பேரிடர் நிலை காரணமாக தடைப்பட்டிருந்த சில பிரதான போக்குவரத்து மார்க்கங்கள் திறக்கப்பட்டுள்ளன.
இதுகுறித்து இன்று போக்குவரத்து தெருக்கள் நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மரதன் கடவல ஹபரண A11 வீதி போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளது. ஹலவத்த கொழும்பு பேருந்து சேவை வழமைக்கு கொழும்பு புத்தளம் பிரதான வீதி போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு வீதி போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் குருநாகல் மட்டக்களப்பு வீதி வாகன போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டும். அதன்படி கொழும்பிலிருந்து தம்புள்ளை, கபரண, பொலன்னறுவை மற்றும் மட்டக்களப்பிற்கு பயணிக்கலாம் என திணைக்களம் அறிவித்துள்ளது.
பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பதற்கான திகதி டிசம்பர் மாதம் 16ஆம் திகதி என்றும் அந்த முடிவில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார்.
இருப்பினும் நிலைமை மறுபரிசீலனை செய்யப்பட்டு திகதியில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் பாடசாலைகளை ஆரம்பிப்பது குறித்து இன்னும் ஒரு கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்க உதவி கோரும் நோக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஜெர்மன் தூதுவரை சந்தித்துள்ளார்.
அதன்படி இலங்கைக்கான ஜெர்மனி கூட்டாட்சி குடியரசின் முழு அதிகாரமுடைய மற்றும் சிறப்பு தூதுவரான பெலிக்ஸ் நியூமனை இன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். டித்வா சூறாவளி புயலால் ஏற்பட்ட கடுமையான பேரிடர் நிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் ஜெர்மன் குடியரசின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தற்போதைய பேரிடர் சூழ்நிலை காரணமாக எழுந்துள்ள பல்வேறு பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தொடர்பில் இரு தரப்பினரும் இதன்போது கவனம் செலுத்தினர். தற்போதைய பேரிடர் நிலைமை, அதன் பின்னர் ஏற்படக்கூடிய பேரிடருக்கு பிந்திய நிலைமை மற்றும் தொற்று நோய் நிலைமையை கையாள ஜெர்மன் குடியரசால் இந்த நேரத்தில் இலங்கைக்கு பெற்றுத்தர முடியுமான அதிகபட்ச பங்களிப்பை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதன்போது கௌரவமாக கேட்டுக்கொண்டார். அத்தியாவசிய சேவைகள் மற்றும் வைத்தியசாலைகளின் சேவைகளை பேணிச் செல்வதற்கும் சேதமடைந்த ரயில் போக்குவரத்து பாதைகள் மற்றும் வீதி போக்குவரத்து கட்டமைப்புகளை புனர் நிர்மாணம் செய்வதற்கும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது ஜெர்மனியிடம் உதவி கோரினார். குறிப்பாக தொடருந்து சேவையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஜெர்மன் அரசாங்கத்திடமிருந்து விசேட பங்களிப்பை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் கோரினார்.
பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் சுமார் 20 பாராளுமன்ற ஊழியர்கள் வெள்ளம் உள்ளிட்ட பல்வேறு வானிலை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு நிவாரணம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதற்கிடையில் வானிலை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பாராளுமன்ற ஊழியர்கள் உள்ளிட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்களை மற்ற ஊழியர்களின் பங்கேற்புடன் சேகரிக்கும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாண பகுதியில் எலிக்காய்ச்சல் காரணமாக 2 பேர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
தற்போது நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றின் போதே மருத்துவர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தியுள்ளார். மழைக்காலம் என்பதால் மக்கள் சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுமாறும் சுகாதார திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது.
வேளாண்மை, கால்நடை, நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் உள்ள வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியம் தீவின் 25 மாவட்டங்களையும் பாதித்த டித்வா சூறாவளி மற்றும் வெள்ளத்தால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தியதின்படி விரைவான இழப்பீட்டு செயல்முறையை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ஒரு அறிக்கையினை வெளியிட்ட வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியம் இந்த செயல்முறையின் மூலம் நெல், சோளம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகாய் மற்றும் சோயா பீன்ஸ் போன்ற கட்டாய காப்பீடு செய்யப்பட்ட பயிர்களுக்கு சேதம் மதிப்பிடப்பட்டு இழப்பீட்டுத் தொகைகள் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. சேதத்தின் அளவை பற்றிய தெளிவான புரிதலை பெற தற்போது சாத்தியமில்லை என்பதால் வெள்ளம் வடிந்தவுடன் உடனடியாக விவசாய சேவை மையங்களில் கிடைக்கும் அறிக்கை புத்தகங்களில் சேதத்தை பதிவு செய்யுமாறு விவசாயிகள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். வெள்ளம் வடியவில்லை என்றால் விவசாயிகள் அந்தந்த விவசாய சேவை மைய அதிகாரி அல்லது விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளரிடம் தெரிவிக்க வேண்டும். விவசாயிகள் சேதங்களை புகார் அளிக்க ஒரு மாத கால அவகாசம் உள்ளது. மேலும் இழப்பீட்டை பெற உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். தீவு முழுவதும் உள்ள விவசாய சேவை மையங்கள், காப்பீட்டு வாரியத்தின் மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் ஆடியோ விஷுவல் ஊடகங்கள் மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடத்தப்படுகின்றன. கூடுதலாக பிற பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் சம்பந்தப்பட்ட விவசாய சேவை மையங்களில் பராமரிக்கப்படும் அறிக்கை புத்தகங்களிலும் பதிவு செய்யப்பட வேண்டும். சேத அறிக்கை தொடர்பான வழிகாட்டுதல் மற்றும் விசாரணைகளுக்கு விவசாயிகள் விவசாய காப்பீட்டு வாரியத்தின் அவசர தொலைபேசி எண் 1918 தொடர்பு கொள்ளலாம். விவசாய மேம்பாட்டுத்துறை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியம் இணைந்து இந்த இழப்பீட்டு செயல்முறையை மேற்கொள்ளும்.
இலங்கையில் ஏற்பட்ட பேர் அனர்த்தத்திற்கு பின்னர் அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான விசேட தூதுவரும் வெள்ளை மாளிகையின் ஜனாதிபதி பணியாளர் அலுவலகத்தின் பணிப்பாளருமான செர்ஜியோ கோர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடியுள்ளார்.
இதுகுறித்து அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகம் எக்ஸ் சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை இட்டுள்ளது. அதில் விசேட தூதுவர் செர்ஜியோ கோர் இன்று காலை இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் உரையாடினார். நூற்றுக்கணக்கானோரை காவு கொண்ட மற்றும் லட்சக்கணக்கானோரை இடம்பெயரச் செய்த திட்வா சூறாவளியை தொடர்ந்து அமெரிக்காவின் தொடர்ச்சியான ஆதரவிற்கு இலங்கை ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். அமெரிக்கா நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதுடன் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிக்கின்றது என்று குறிப்பிடப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை உலுக்கிய டித்வா புயல் 400ஐ கடந்த பலி எண்ணிக்கை. முன்னாள் அமைச்சர் சி.பி. ரத்நாயக்க கைது. கொழும்பு கண்டி தனியார் பேருந்து சேவை இன்று முதல் ஆரம்பம். நாடளாவிய ரீதியில் திறக்கப்பட்ட சில பிரதான போக்குவரத்து மார்க்கங்கள். பாடசாலைகள் மீள ஆரம்பமாகும் திகதி தொடர்பான தீர்மானம். ஜெர்மன் தூதுவரை சந்தித்த எதிர்க்கட்சி தலைவர். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாராளுமன்ற ஊழியர்களுக்கு நிவாரண நடவடிக்கை. யாழில் எலிக்காய்ச்சலால் இருவர் உயிரிழப்பு. சுகாதார பணிப்பாளர் எச்சரிக்கை. டித்வா புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு விரைவில் இழப்பீடு. இலங்கையின் நிலைமையை உன்னிப்பாக கண்காணிப்பதாக அமெரிக்கா உறுதி.
இத்துடன் Tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.